வணக்கம் நண்பர்களே. இப்போது சமீப காலமாக ஒரு போட்டி நிலவுது. ஆபத்து காலத்தில், அதாவது தன்னை ஒரு ஆபத்து சூழும் பொழுது யார் தப்பி ஓடியது, ஓடி ஒளிந்தது யார்? தாவேகானுடைய தலைவர்களா அல்லது ஸ்டாலினா? இது நீங்கள் டொமைனில் பார்த்துருக்கலாம், சோசியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படி ரெண்டு பேருக்குள்ளே, ரெண்டு கட்சிக்குள்ளே போட்டின்னு எனக்கு தெரியல. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். என்ன ப்ராப்ளம்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து தவெகவினுடைய சிறப்பு பொதுக்குழு அப்படின்னு கூட்டத்தில் அவர் ஒன்று சொல்கிறார். ஓடி ஒளிகிறதுக்கு நாங்கள் என்ன உங்களை மாதிரி ஓடி ஒளிஞ்சோமான்னு திமுகவை பார்த்து கேட்குறாரு. கலைஞர் கைது நடந்த போது, கலைஞர் 2001 மறைந்த முதல்வர் கருணாநிதி வந்து கைது செய்யப்பட்ட பொழுது அவர்கள் தேடியது அல்லது அவர்கள் மிகுந்த அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது ஸ்டாலின், இப்போ இருக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு, கருணாநிதியுடைய மகன் என்பதால் அவருக்கு அதிக அழுத்தம் கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. அப்போது அவர் எங்கே இருக்காருன்னு தேடி இருக்காங்க. அவர் கிடைக்கலன்னு உடனே தான் இவரை சிஐடி நகரில் போய் பிடிச்சி ஏதோ இதெல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்போ ஓடி ஒளிஞ்சது ஸ்டாலின் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார். ஓடி ஒளிகிறதுக்கு நாங்கள் என்ன திமுகவான்னு கேட்குறாரு. இந்த திமுகவான்னு கேட்டாரா இல்லை ஸ்டாலினான்னு கேட்டாராங்கிறது வேறு விஷயம். ஆனால் அவர் குறிப்பிட்டது வந்து அவர் தான். கருணாநிதி கைது பண்ணும்போது இவர் ஓடி ஒளிஞ்சாங்க மற்றவங்கெல்லாம் அப்படின்னு, கலைஞர் மட்டும் மாட்டிக்கிட்டாரு, கருணாநிதி மட்டும் மாட்டிக்கிட்டாரு, நாங்கள் அப்படி இல்லை அப்படின்றாரு. இவர் எங்கே போய் ஒளிஞ்சாருங்கிறது உலகத்துக்கே தெரியுமே. எங்கேயோ ஒரு இதை சொன்னார், டேராடூனில் போய் நான் ஒரு விளையாட்டு போட்டி ஆரம்பிக்க வைக்க போனேன்னு. முன்ஜாமீன் கிடைக்கிற வரைக்கும் பாஜகவினுடைய ஆதரவு நமக்கு இருக்கிறது என்று உறுதிப்படுத்தப்பட வரைக்கும் இவர்கள் அத்தனை பேரும், தவெகவினுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் தன் தலைவனை தவிக்க விட்டு, அதாவது அவர்களுடைய தலைவர் விஜயை, நடிகர் விஜயை தவிக்க விட்டு, அவரை தனிமையில் விட்டு ஓடி ஒளிந்தவர்கள் யார்? இவர்கள் தானே. நான் ஒன்றும் திமுகவுக்கு ஆதரவான ஆள் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், மிக துடுக்குத்தனமான பேச்சை வந்து முதல்ல விஜய் கட்டுப்படுத்த வேண்டியது ஆதவ் அர்ஜுனா தான். ஏன்னா நான் இதை நிறைய பதிவுகளில் போட்டிருக்கேன். அவர் கட்சி இன்னும் தோக்கும், ஒரு வேளை தோற்று போச்சு, சரியான எதிர்பார்த்து வெற்றி கிடைக்கலன்னா காரணம் வந்து ஆதவ் அர்ஜுனா தான் இருப்பார். ஓடி ஒளிஞ்சது ஸ்டாலினா இல்லையாங்கிறது வேறு, அதுக்கு நிறைய பதிவுகள்லாம் வந்துருச்சு. அவர் இங்கே இருந்தார் அங்கே இருந்தாருன்னு சொல்லி வருது. எது உண்மை? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.